நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஆட்சிக்கு நல்ல காலம் பிறக்குது.
யாருடா அவன்? ஆட தபால்காரன். என்னடா நடு வீட்டுல வந்து நின்னுகிட்டு குடுகுடுப்புக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் கிழவி, யார பார்த்து குடுகுடுப்பக்காரங்கிற? உன் சின்ன மாங்கிட்ட தபால் வந்திருக்குது, அப்புறம் கொடுக்க மாட்டேன்.
தபாலா? எங்க எங்க? அடே குடுத்துறா குடுத்துறா. அடே என்னடா உட்கார்ந்துட்ட? கந்தாசியே குடுப்பா.
கிழவி, வெயில்ல வந்தனா ரொம்ப கலப்பா இருக்கு, ஒரு சொம்பு மோர் கொண்டு வா.
மோர் தானே, இந்த கொண்டார. இந்தாப்பா மோரு. என்னங்க என்னங்க, நம்ம விசயராஜுகிட்ட இருந்து கடுதாசி வந்திருக்கு, படிங்க படிங்க.
அப்படியா? படிக்கலாம், காலெல்லாம் வலிக்குதே.
படிக்கிறதுக்கும் காலுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கே. அப்படி
படிங்க.
கொஞ்சம் காப்பி தண்ணி குடுக்கறியா? குடிச்சிட்டு படிக்கிறேன்.
என்ன ஆள் ஆளுக்கு காப்பி தண்ணி கொண்டா கலனி தண்ணியை கொண்டாந்துக்கிட்டு இப்ப நீங்க மரியாதையா படிக்கல பொழுதுக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். படிங்க.
என்ன இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டு? இல்ல படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்.
என்னமோ
உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு.
என்ன என்ன என்ன?
ஒண்ணுல விசயராஜ் படிப்பு முடிச்சுட்டு ஊருக்கு வரானா?
ஐயோ ராசா,
என்னடி கையில கொடுக்குற? இங்க கொடுக்க கூடாது, கன்னத்துல.
உள்ள வர போறானேன்னு சந்தோஷத்தை கொடுத்தா கிழவனுக்கு லொள்ளுதான்.
ஐயே
கொண்டாங்க கொண்டாங்க. ஐயோ ஐயோ, என் பிள்ளை வர்றான், என் பிள்ளை வர்றான். எனக்கு கை ஓடல கால் ஓடல.
ஏய் என்னடி இந்த குதி குதிக்கிற?
என் பிள்ளை வர்றான், நான் குதிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
வணக்கம் சாமி.
அட வாங்க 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 சின்னமுத்து, பொழுது போல பாரு, அதான் கொஞ்ச நேரம் உன் கூட ஆடு புலி ஆட்டம் ஆடலான்னு கூப்பிட்டேன்.
வேண்டாங்க சாமி. ஐயோ வேண்டாங்க சாமி,
அவர் என்ன குஸ்தி போடவா கூப்பிடுறாரு? ஆடு புலி ஆட்டம் ஆடுறதுக்கு தானே கூப்பிடுறாரு. வா அப்படி உக்காரு. இப்போ தலைவர் புலி, நீ ஆடு, மாடு போட வையண்டா.
காய நகர்த்துறா நகர்த்துறான்ற.
வேண்டாங்க.
சின்னமுத்து, இப்ப என்ன பண்ற?
ஆடு புலி ஆட்டம் ஆடுறேன்,
ஐயோ, நீ என்ன தொழில் பண்றேன்னு கேக்குறாரு.
செருப்பு தைக்கிறேன்.
ஏதாச்சும் படிச்சிருக்கியா?
ஒரு எழுத்து படிச்சதுங்க.
படிக்கலைன்னா இவன் நெத்திய பார்த்து ABCD படிச்சுக்க.
இன்னைக்கு என்னடா நெத்தியிலேயே?
ஏ ஃபார் ஆடு. Any doubt?
ஆமா, உன் பையன் ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க சாமி, ஒண்ணு இல்லைங்க சாமி.
தப்பே இல்ல. இந்த உலகத்திலேயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது. அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்கிறான், சேர்க்கட்டும். இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தேய்ங்க, நான் இஸ்திரி பண்றேன். ஊரு உருப்பிட்ட மாதிரிதான்.
விளையாடுற.
ஐயய்யே, ஆடு மாட்டிக்கிடுச்சே, வெட்டிடலாமா?
மாட்டிக்கிச்சுல, வெட்டிட வேண்டியதுதான். இதெல்லாம் போய் அவங்கிட்ட கேட்டுக்கிட்டு வெட்டிருங்க. ஆடு க்ளோஸ்.
அப்ப பிரியாணி போட்டுற வேண்டியதுதான்.
இங்க
விஜய்.
என்ன விஜய், பஸ் விட்டு இறங்கும் போதே கணத்துல கை வச்சுட்டு வர்ற? ஐ, இங்கிலீஷ் படம்.
ஓய், என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்வளவு திமிரா?
உன்னதான் ஓட்ட வண்டி, எங்களது ஸ்ட்ராங், ஏறாத மலையெல்லாம் ஏறும்.
அப்ப எந்த வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா?
பாக்கலாண்டி.
நான் முதல்ல ஊருக்குள்ள போயிட்டா என் செருப்ப கழட்டி உன்னை அடிப்பேன். சம்மதமா?
நான் முதல்ல போயிட்டா
அப்படியே உன்னை கட்டி புடிச்சு இச்சு இச்சுன்னு இங்கிலீஷ் புத்தகம் கொடுப்பான் விஜய். சம்மதமா?
சம்மதம். ஏய், நீ பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன்.
ஏய், வாடி. இப்ப என்னடி சொல்ற?
அவன் என்ன சொல்றது விஜய், பந்தயப்படி நீ முன்னால வந்து ஜெயிச்சிட்ட, கட்டி புடிச்சு இங்கிலீஷ் புத்தகம் கொடு. Only lips. யா.
ஐ, இங்கிலீஷ் படம்.
கண்ட இடத்துல வாய் வச்சா நாய்க்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
You stupid.
Arivumani
minor ஐயா,
இன்னைக்கு என்ன நெத்தியில பீன்னா
பி? பி ஃபார் பன்னி.
அடே பன்னின்னு என் பக்கம் கைய காட்டுறியே, அந்த பக்கம் ஆளே இல்லையா?
இன்னைக்கு ஊர்ல என்னடா விசேஷம்?
மளிகை பொண்ணு மல்லிகா, வாத்தியார் பொண்ணு வள்ளி, பால்கார பொண்ணு பாண்டியம்மா, மூணு பேரும் வயசுக்கு.
வயசுக்கா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இந்த வந்துடுறேன்.
Please sit. மூணு பேரும் நாளைக்கு வயசுக்கு வர போறாங்க.
இதையே முன்னாலே சொல்லல.
ஐயா வந்துட்டாங்க.
அந்த மூணு பொண்ணுமா?
நம்ம சின்னம்மாங்க.
சின்னம்மாவா? வாங்கம்மா வாங்க.
ஆமா
வணக்கம்மா. ஐயா சின்னம்மா குழாவெல்லாம் போட்டுட்டு போகுது. போறப்ப பொம்பளை இடம் போச்சு, வர்றப்ப ஆம்பளை இடம் வருதுங்களே.
ஒருவேளை காலேஜ்ல மாத்திட்டாங்களே என்னமோ.
மைனரே, நம்ம தலைவரோட தங்கச்சி பட்டணம் போய் படிச்சதல்ல, அந்த ஊர் மாடல் இதெல்லாம்.
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? வரும்போது இவ்வளவு கோவமா வராளே.
அடே கப்பா, தலை என்னம்மா சுடுது? ஏப்பா பட்டணத்துல என்ன கிட்ட தேய்ச்சி குளிச்சியா இல்லையா?
ஹாஸ்டல்ல இதுக்கெல்லாம் வசதி இல்லப்பா. ஐயோ மெதுவாப்பா, வலிக்குதுப்பா.
இல்ல, இந்த காலத்து பசங்களே அப்படித்தான். லேசா தட்டினா கூட அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்லுவீங்க. ராசே, உன் வயசுல நான் எப்படி இருந்தேன் தெரியுமா உனக்கு?
எப்படி இருந்தீங்க?
உங்க அப்பனை பார்த்தா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கால கூட புல்லு கட்ட தேடிட்டு ஓடுண்டோய்.
இவங்க மாடு பிடிக்கிற வீரத்தை பார்த்து தானே நானே மயங்கினேன். ஆடா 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 ஆடா, என்னமா பிடிப்பாங்க.
ஏ கிழவி, சும்மா பழசெல்லாம் நினைச்சு கனவு காணாத.
வயக்காட்டுக்குள்ளேயும் வாழைத்தோப்புக்குள்ளேயும் என் முந்தானையை புடிச்சுக்கிட்டே சுத்துவியே, இப்ப நான் கிளவி ஆயிட்டேனா?
ஓ, நீங்களும் லவ் தானா?
ஆமாடா, லவ்வோ லவ், அது பெரிய லவ். அந்த வேகத்துல தானே நீங்க ஒண்ணு பிறந்தீங்க.
என்னங்க நீங்க இதெல்லாம் போய் பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு.
ஆத்தா, உர ஊத்துறதுக்கு கொஞ்சம் மோர் தெரியல.
அடியே ஆத்தா இங்க இருக்க, அங்க என்ன பார்வை?
அதானே
வாட்ட சாட்டமா வயசு பையன் ஒருத்தன் வீட்டுல இருந்த கூடாது, வந்துருவீங்களே உர ஊத்துறதுக்கு மோர் வேணும் சோறு வேணும்னு.
ஆமா, நீதான் அதிசயமா ஆம்பளை புள்ளைய பத்தி வச்சிருக்கியாக்கும்.
ஆமாடி, அதிசயமா தான் பெத்து வச்சிருக்கிறேன். மோரமில்ல கீரமில்ல பாடி.
அடியே, அவ பார்வையே சரியில்லை. பைய குளிச்ச உடனே நல்லா ஒரு பொடி மிளகாய் எடுத்து திஷ்டி சுத்தி போடு.
அவ காலடி மண்ணை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓடு ஓடு ஓடு.
நன்றி.
படியில உட்கார்ந்திருக்கீங்களேன்னு பிச்சை போட்டேன், பண்ணு வாங்கி தின்னுங்க.
ஏண்டி கோயிலுக்கு வர்ற மாதிரியா வந்திருக்க? ரிக்கா டான்ஸ் ஆடுற மாதிரி வந்திருக்க.
ட்ரெஸ்ல முன்னாடி பாதையை காணும், பின்னாடி முழுசா காணும். ஏண்டா இப்படி அரைங்கரமா உள்ள போனா என்னடா நடக்கும்?
புள்ளையாரு பயந்து திருச்சி ஓடிடுவாரு.
ஓய், நான் ட்ரெஸ்ஸோட வருவேன், ட்ரெஸ் இல்லாமையும் வருவேன். அது என்னோட இஷ்டம். உங்களுக்கு எங்கடா எரியுது?
புள்ளையாரே புள்ளையாரு புள்ளையாரு உடைக்கட்டுமா தேங்காய்.
என்னங்கடா திமிரா?